முள்ளம்பன்றி பற்றிய சுவாரசியமான தகவல்கள். ஒன்று. முள்ளம்பன்றிகள் porcupine ஊசி முனையுடைய நீண்ட முட்களால் போர்த்தப்பட்ட கொறிக்கும் விலங்குகளாகும். இரண்டு. உலகின் பல்வேறு பகுதிகளில் வித்தியாசமான முள்ளம்பன்றி இனங்கள் வாழ்கின்றன. ஐரோப்பாவிலும் ஆசியாவிலும் காணப்படும் இனங்கள் ஹிஸ்ரிசைட்டியே என்ற விலங்கு குடும்பத்தைச் சேர்ந்தவை. மூன்று. அமெரிக்க கண்டத்தின் பல்வேறு பகுதிகளில் காணப்படும் முள்ளம்பன்றி இனங்கள் ஈரேதிஜோட்டே எலி குடும்பத்தைச் சேர்ந்தவை. நான்கு. இலங்கை மற்றும் இந்தியாவில் பரவலாக காணப்படும் முள்ளம்பன்றி இந்தியன் போகியூபின் என பொதுவாக அழைக்கப்படும். ஐந்து. இஸ்ரரிக் இண்டிகா என்ற இனத்தைச் சேர்ந்த முள்ளம்பன்றி பாகிஸ்தான், நேபாளம், பூட்டான், வங்காளதேசம், இஸ்ரேல், சவுதி அரேபியா போன்ற நாடுகளிலும் பரவலாக காணப்படுகின்றன. ஆறு. அதன் தலையும் உடலும் எழுபது சென்டிமீட்டர் முதல் தொன்னூறு சென்டிமீட்டர் வரை நீளமாக இருக்கும். வாலின் நீளம் எட்டு சென்டிமீட்டர் முதல் பத்து சென்டிமீட்டர் வரை இருக்கலாம். ஏழு. இவ்வின முள்ளம் பன்றி பதினொன்று கிலோகிராம் முதல் பதினெட்டு கிலோகிராம் வரை நிறையுடையதாக வளரலாம். எட்டு. முள்ளம்பன்றியின் தோலிலுள்ள மயிர்கள் நீண்ட கூர்முனையுடைய முட்களாக திரிவு அடைந்துள்ளன. இம்முட்கள் பல படைகளாக காணப்படுகின்றன. வெளிப்புறமாக உள்ள நீண்ட மெல்லிய முட்களுக்கு கீழாக குட்டையான தடித்த முட்கள் அமைந்துள்ளன. ஒன்பது. ஒவ்வொரு முள்ளும் கருப்பு அல்லது கபில நிற பின்னணியில் இடம்விட்டு அமைந்த வெண்ணிற பட்டைகளாக கொண்டிருக்கும். இம்முட்கள் நீளத்தில் வித்தியாசமானவையாக இருக்கும். பத்து. கழுத்திலும் தோள் பகுதியிலும் உள்ள முட்களே நீளமானவை. இவை பதினைந்து முதல் முப்பது சென்டிமீட்டர் வரை நீண்டிருக்கலாம். வாலை போர்த்தியுள்ள முட்கள் குட்டையானவையாகவும் வெண்ணிறமாகவும் இருக்கும். பதினொன்று. கிலுகிலுப்பு ஒலியை உருவாக்கக்கூடிய நீண்ட உட்குடைவான முட்கள் காணப்படும். இம்முட்களினால் எழுப்பப்படும் கிலுகிலுப்பை ஒலி எதிரிகளை எச்சரிப்பதற்கு உதவுகின்றன. பன்னிரண்டு. முள்ளம்பன்றியின் கைகளும் பாதங்களும் அகன்றவையாக இருக்கும். அவற்றிலிருக்கும் நீண்ட நகங்கள் தரையில் வளைகளை தோண்டுவதற்கு ஏற்றவனவாக உள்ளன. பதிமூன்று. இந்திய முள்ளம்பன்றி பழங்கள், தானியங்கள், தாவர வேர்கள் போன்றவற்றையே பிரதான உணவாக கொள்கின்றது. இயற்கை தாவரங்கள், விவசாய பயிர்கள் ஆகிய இரு வகைகளையும் இவை பயன்படுத்துகின்றன. பதினான்கு. அத்தோடு தமது முட்களின் வளர்ச்சிக்கு தேவையான கால்சியம் போன்ற கனிப்பொருட்களை பெறுவதற்காக இவை எலும்புகளையும் நத்தை ஓடுகளையும் மென்று தின்கின்றன. பதினைந்து. முள்ளம்பன்றிகள் இரவிலேயே நடமாடி திரிகின்றன. பகல் நேரங்களில் பாறைகளுக்கிடையிலுள்ள குகைகளில் அல்லது நிலத்தில் தாமே தோண்டிக் கொண்ட வளைகளில் காலத்தை கழிக்கின்றன. பதினாறு. இந்திய முள்ளம்பன்றிகள் பல்வேறு வகையான சூழல்களில் இசைவாக்கத்துடன் வாழக்கூடியவை. இமாலய மலை பிரதேசத்தில் சுமார் இரண்டாயிரத்து நானூறு மீட்டர் உயரமுள்ள பகுதிகள் வரை இவை வசிப்பது குறிப்பிடத்தக்கது. பதினேழு. தொந்தரவு செய்யப்பட்டால் அல்லது அச்சமுற்றால் முள்ளம்பன்றி தனது முட்களை உயர்த்தி நிமிர்த்திக் கொள்வதோடு வாலில் உள்ள கிலுகிலுப்பு முட்களை அசைத்து எச்சரிக்கை ஒலியொன்றை எழுப்பும். தொந்தரவு நீட்டிக்குமாயின் அது விரைவாக பின்னோக்கிச் சென்று எதிரியை தன் பின்புற முட்களினால் மோதித் தாக்கும். பதினெட்டு. முதுகிலும் வாலிலும் நீண்ட முட்களுக்கு கீழே அமைந்துள்ள குட்டையான தடித்த முட்களே அதிக சேதத்தை விளைவிக்கின்றன. பத்தொன்பது. புலிகள், சிறுத்தைகள் போன்ற பெரிய விலங்குகள் கூட முள்ளம் பன்றியின் தாக்குதலுக்கு உள்ளாகி இறந்த நிகழ்ச்சிகள் அறியப்பட்டுள்ளன. இருபது. மனிதர்கள் முள்ளம்பன்றிகளை இறைச்சிக்காக வேட்டையாடுகிறார்கள். அத்தோடு புலி, சிறுத்தை, காட்டுப்பூனை போன்ற பெரிய ஊனுண்ணிகளும் இவற்றை இரையாகக் கொள்கின்றன. இருபத்தொன்று. இந்திய முள்ளம்பன்றிகளின் கர்ப்ப காலம் இருநூற்று நாற்பது நாட்கள் நீடிக்கும். பொதுவாக வருடத்திற்கு ஒரு தடவை இரண்டு முதல் நான்கு குட்டிகள் வரை ஈனப்படுகின்றன. இருபத்திரண்டு. குட்டிகள் பிறக்கும் போது அவற்றின் கண்கள் திறந்தே காணப்படும். அவற்றின் உடல் குட்டையான மென் முட்களால் மூடப்பட்டிருக்கும். இருபத்து மூன்று. இந்திய முள்ளம்பன்றிகள் பொதுவாக ஒரே வாழ்க்கை துணையோடுதான் ஜீவிக்கின்றன. இரு பெற்றாரும் தம் குட்டிகளோடு வருடம் பூராவும் ஒரே வளையில் வாழ்வதை காண முடியும். இருபத்து நான்கு. முள்ளம்பன்றிகள் பயிர்களின் வேர்களை தோண்டிச் சேதப்படுத்துவதால் விவசாயிகளுக்கு பிரச்சினையாக மாறுகின்றன. அத்தோடு வளைகள் தோண்டுவதன் மூலம் வீட்டுத் தோட்டங்களையும் நில வடிவமைப்புகளையும் அவை பெரிய அளவில் சேதப்படுத்துகின்றன.